நல்லா பாடுறாங்கிறத தவிர வேற எதுவுமே தெரியாத அவனை நாம இந்த ஊருக்குள்ள வச்சிருந்தோம்னா நாளைக்கு அவனால ஏதாவது ஒரு வில்லங்க ஏற்பட்டா யார் யா பொறுப்பு?
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
பாடல் முடிவுல டார்ச் லைட் ஆன் பண்ணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பாடல் முடிவுல.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித்தவழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு? நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
உடம்பெல்லாம் வலிக்குதா மாமா? நீ படுத்து தூங்கு மாமா, நான் வேணா காலை அமுக்கி விடுறேன்.
எனக்காகவே பிறந்து, எனக்காகவே வாழ்ந்து, எனக்காகவே உயிரை விட்ட அவ இல்லாம அந்த ஊருக்குள்ள என்னால இருக்கவே முடியல. எதை பார்த்தாலும் அவ ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணி இல்லாதனால அவ செத்தா. இன்னைக்கு ஊருக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்கேனே, அதுக்கு காரணமே அவதான். அவ நினைப்பாத்தான் ராத்திரி ஆனா பாடுறேன்.
முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன், ராத்திரி தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் படைச்ச சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சு, கண்ணீரில் நின்னாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
தாயம்மா, பேசக்கூடாதுன்னு சொன்னேன், பேசாம இருந்த. இதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன, செய்யாம இருந்த. மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்ன, நிறுத்திட்டியம்மா. தாயம்மா, இப்ப நான் சொல்றேமா, பேசுமா, பேசு. ஊருக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிப்பே, இப்ப உன் கல்யாணத்துக்கு ஊரே வந்து நிக்குதுமா. பேசுமா, என் கூட கூட பேச வேணாமா, அவங்க கிட்ட பேசுமா, அவங்க கிட்ட பேசுமா, பேச சொல்லுங்க, என் தாயமாவ பேச சொல்லுங்க. தாயமா.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
கைதட்ட கைதட்ட உற்சாகப்படுத்திய ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அத்துணை அத்துணை உள்ளங்களுக்கும் கைதட்ட கைதட்ட மறந்து ரசித்த அத்துணை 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 உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லி.